ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி தெரியுமா? கும்பகோணத்து தமிழச்சி சிஸ்டரை பற்றி தான். அவங்கள எல்லாருக்கும் தெரியாதவங்களும் இருக்க மாட்டீங்க, ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அந்த சிஸ்டரை பற்றி சொல்லணும்னு சொன்னால் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க முன்னேறினாங்க. அவங்க வந்து கேட்ரிங் பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு அந்த சிஸ்டரை வந்து நான் அவங்க லைஃப்க்கு போனவே அவ்வளோ சோர்வாயிடுவேன். அந்த சிஸ்டர்கிட்ட நான் சொல்கிற ஒரே வார்த்தை தான், சிஸ்டர் நீங்கள் கண்டிப்பாக ரீச் ஆகு. அட போங்க பாபிம்மா, நான் எங்கே ரீச் ஆக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த தடவை நீங்கள் ரொம்ப குயிக்காக ரீச் ஆகுவீங்க, பாருங்கள் பாருங்கள், நம்மளாம் ப்ரேயர் பண்ணுவோம், கண்டிப்பாக நடக்கும் சிஸ்டர்னு நான் சொல்லுவேன். அப்படி நடந்தால் ரொம்ப நல்லதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிஸ்டர் மானிட்டேஷன் ஆகிட்டாங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நானே ஆன மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஏன்னா நான் எப்போவுமே நான் யாரோட லைஃப்க்கு போனாலுமே சொல்லுவேன், எல்லாருமே ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப ஹாப்பி சிஸ்டர். இந்த வீடியோ மூலிமா நான் அந்த ஹாப்பியையும் உங்களுக்கு ஒரு நன்றி கூட நான் சொல்லுவேன். நிறைய லைவ் உங்கள் இது நான் வந்திருக்கேன். நீங்கள் அவ்வளோ ஒரு டல்லாக பேசிட்டு இருப்பீங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஃபேக் ஐடி தொந்தரவு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அதெல்லாம் சமாளித்து அந்த சிஸ்டர் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியோ ஹாப்பி. எனக்கு வேணும் உங்கள் வீட்டில் ஒரு காஃபி. அவங்களுக்கு கூகுள் பின்னும் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருங்க சிஸ்டர். கண்டிப்பாக சிஸ்டர் நீங்கள் அதுவும் இல்லாமல் நான் லைவுக்கு வந்தேன் இன்றைக்கி. வந்தோன்னு சொன்னாங்க, பாபி சிஸ்டர் உங்கள் ப்ரேயரை கேட்டுச்சு, நீங்கள் லைவ்லேயே சொல்லுங்கள் அப்படின்லாம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர், நீ உங்களோட உங்களோட கடவுள் நம்பிக்கையும் வந்தால் எல்லாரோட சேர்ந்து தான் நீங்கள் ரீச் ஆகிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட உழைப்பு, நீங்கள் வந்து ஒரு ஜென்ட்ஸ் எந்த அளவுக்கு உழைப்பாங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி இந்த யூடியூப்பில், அதாவது சூப்பர் பெட் சேனல் மூலிமா என்னோடய ஃபேமிலியில் உள்ள, அதாவது ஒய்டி சொந்தங்கள் ஃபுல்லாக அவங்கள வாழ்த்துறோம் சிஸ்டர். கண்டிப்பாக மேலே மேலே முன்னேற என்னோட வாழ்த்துக்கள் சிஸ்டர். ஓகே சிஸ்டர், நான் கண்டிப்பாக உங்களை கூடிய சீக்கிரம் மீட் பண்ணுவேன். ஓகே, ஹாய் சொல்கிறேன் சிஸ்டர். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்லி பாய் சொல்லி முடிக்கிறேன்.